பெண்கள் வீதிக்கு வரணும்னாங்கல்ல, வீதிக்கு ஆயுதத்தோடு பெண்கள் வந்திருக்காங்களே பார்த்தீங்களா?
ம்.
அப்போது ஈவே ராமசாமி இந்த பெண் சமூகத்தை உசுப்பியதை விட எங்கள் அண்ணன் seeman உசுப்பி இருக்கிறான்னு நான் பார்க்குறேன்.
seeman அவர்கள் தான் முதல்ல அழைச்சாங்க.
ம்
விவாதிக்கு நான் சொல்ற தர்க்கம் பண்ணுன்னு சொல்றேன், அவர் seeman தான் சொன்னாரு.
ம்
விவாதத்துக்கு அழைப்பு விடுத்தும் வராத நிலைகள்ல தானே அடுத்த முற்றுகை வருது. நீங்க முதல்ல அறிவிச்சுட்டு ரெண்டாவது பண்ணாங்கன்னா நீங்க சொல்றதை ஏத்துக்கலாம்.
சரி, நீ யாரு? உங்ககிட்ட நான் வந்து விவாதம் பண்ணுறன்ற அவசியம் நான் நான் என் கருத்தை சொன்னேன், நீ உன் கருத்தை சொல்லு.
இப்ப விவாதத்துக்கு அழைத்தது seeman தானே.
seeman seeman சொல்கிற எல்லா கருத்துக்கும் நீ கூப்பிடுறியா?
தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாருன்னா பெரியார் சொல்லி இருக்கிறாரு.
ம்
இஸ்லாமியர்கள் குறித்து நீங்க சொன்னீங்கன்னா அதை பேசியிருக்கிறாரு. தாயானாலும் மகளானாலும் உறவு வைத்துக் கொள்ளலாங்கிறது பெரியார் சொல்லலைங்கிறது அவங்க பார்வை.
ம்
சொல்லாத ஒன்றத்தை சொல்லி நீ அவரை இழிவுபடுத்துற அப்படின்றது அவங்களுடைய பார்வையா இருக்கு. அதுக்கு தான் அவங்க விவாதத்துக்கு அழைக்கிறாங்க.
சரி சரி. அதாவது என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அதுக்கு என்ன அர்த்தம்?
ம்.
படித்தவர் தானே நீங்கள், என்னங்க அர்த்தம் அது?
ம். என்ஜாய்மெண்ட் வித் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது அது தாயும் மகளையும் வச்சு வருமா, அந்த அர்த்தத்தில் நேரடியாக சொல்லப்பட்டிருக்குதாங்கிறது அவங்களுடைய அவங்க தரப்பு வாதம்.
ம் அப்படி இன்னைக்கு ஐயா வீரமணி அவர்களும் seeman அவர்களும் நேரடியாக உட்காந்து பேசணும் சார். seeman அவர்களை கூட்டி வர்றது என் பொறுப்பு, வீரமணியை கூட்டி வர்றது நீங்கள் யாரா பொறுப்பேற்றுக்கிறீங்களா?
ம். அது ஏன் வீரமணி நீங்க ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஆளை சொல்றீங்க?
ஹோல் அத்தாரிட்டி அவர் தான். இதெல்லாம் சும்மா அல்ல கேங்க, இதெல்லாம் சப் ஏஜென்ட்.
ஓ, இவர் பேசுறதுல உறுதி தானே சார்? இவர் சொல்ற seeman சொன்னது உண்மை தானே?
ஆமாம் ஆமாம்,
அவர் உண்மைக்கு மாற்றமாக பேச போறதில்ல.
சரி சரி, நான் தான்
அதை யாரா இருந்தாலும் வெளியில எக்ஸ்போஸ் பண்றதுல இவர் தான் வரணுங்கிறது என்ன, இதுல என்ன அளவுகோல் இருக்கு? சான்று இருந்துச்சுன்னா அவர் வெளிப்படுத்தி இருப்பாரு.
ம்
சான்று இல்லை, அதெல்லாம் நீதிமன்றத்துல ஒப்படைக்கிறேன்.
ஏ உங்ககிட்ட ஏ ஊ ஊ உங்ககிட்ட என்னடா நான் கொடுக்கணும்னு?
இது ஒரு மலுப்பலா தான் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
யாரா நீ?
பேசியது அவர் தானே சார்.
ஆ சரி, seeman பொய்யே சொல்லிட்டாரியா, அவர்கிட்ட அது இல்லவே இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி நான் வச்சுக்கிறேன். ஒரு ஆள் அதை வச்சிருக்காருன்னு சொல்கிறாருல்ல, போங்க அண்ணாமலை வீடு நோக்கி போங்க, கமலாலயம் நோக்கி போங்க.
ம். Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு புரட்சி தமிழகம் பறையர் பேரவை கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் Airport Moorthy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். பெரியார் குறித்த seeman அவர்களுடைய சர்ச்சை பேச்சு, அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பேச்சுக்கள் சர்ச்சையாகிட்டே வருது. இந்நிலையில் இன்றைக்கு பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்பு சார்பாக பெரியாரிஸ்டுகள்லாம் ஒரு முற்றுகை அறிவிச்சிருந்தாங்க. போய் முற்றுகை செஞ்சுருக்காங்க, கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு எதிர்வினையாக நாம் தமிழர் கட்சியினரும் சில இடங்களில் உருட்டுக்கட்டையோடு நிற்கிறதும், சில இடங்களில் அவங்களும் திருமுருகன் காந்தி வீடெல்லாம் முற்றுகை போயிருக்கிறாங்க. ஒரு ஒரு கருத்து அதற்கான சான்றுகளை தராமல் ஒரு பெரிய அளவில் வளர்ந்ததற்கு நாம் தமிழர் கட்சி காரணமா?
ஒரு கருத்து அதுக்கு சான்று கேட்குறீங்க, சரிதான். ஒரு கருத்து சொன்னால் அதை கருத்தோடு எதிர்கொள்ளணுமா, இல்லை வீடு வரைக்கும் போய் வந்து முட்டின்னு நிற்கணுமா? இது சரியா? seeman ஒரு கருத்து தவறோ சரியோ அது சீமானின் கருத்து. அந்த கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லுங்கள். இல்லை அதை க அந்த கருத்தை கண்டிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான கருத்துக்கள் பேசக்கூடாதுன்னு பர்மிட் பண்ண இடத்துல பர்மிஷன் வாங்கி, ஏன்னா உங்கள் கவர்மெண்ட்டு தானே. நீங்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டமோ இல்லை தொடர் முழக்க போராட்டமோ உங்கள் ஜனநாயக ரீதியில் உங்கள் விஷயத்தை வைங்க. seeman வீடு வரைக்கும் போய் முட்டு நிற்பன்றது எப்படி சரியாக இருக்கும்? அப்போ வந்து எங்களுக்கு எதிர்கருத்து சொல்லுகிறவன் எவனாக இருந்தாலும் அவன் வீடு வரைக்கும் நாங்கள் வந்து நிற்போம் அப்படின்னு அர்த்தமா?
இல்ல, ஏன்னா இவங்க seeman அவர்கள் பேசி பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு.
ம்
பதினஞ்சு நாளுக்கு பிந்தைய நிலை தான் இப்போ அடுத்த முற்றுகைக்கே வராங்க.
சரி. ம்
அவர் பேசியதுக்கான சான்று தான் அவங்க கேட்கறது.
நீ யார் அது கேட்குறதுக்கு?
ம்.
நீ வந்து வழக்கு கொடுத்துட்ட, கேஸ் போட்ட, ஆ நீதிமன்றத்தில் அதுக்கான ஆதாரத்தை காட்ட போகிறோம்.
இல்ல, அதற்கான சான்றை கொடுத்துட்டாருன்னா இந்த இந்த இடத்த வரையும் வளர்ந்துருக்காதுல்ல.
நீ யார்ரா உங்ககிட்ட என்னடா கொடுக்கணுன்னு? நீ யார்? நீ நீ நான் அத்தாரிட்டியா சொல்லுங்கள்?
ம்.
பேட்டன் ரைட் நீங்கள் தான் வாங்கி வச்சுருக்கீங்களா? ஒரிஜினல் பேட்டன் ரைட் வச்சுருக்கிற வீரமணியே கம்முனுக்கிறாரு, உங்களுக்கு என்னடா கொதிக்கிறீங்க?
இல்ல, அவருக்கு அமைதியா இருக்கிறாருனாலும் கேள்வி எழுப்புறவங்க பேசியவர் seeman, பெரியார் குறித்து பேசியிருக்கிறாரு, இப்படி அவர் சொன்ன நேரடியான ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன சான்று அப்படின்றத அது சொல்லியிருந்தாரு.
ஆ ம் சரி. ம்
இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க வேண்டியது இல்லையே.
உங்ககிட்ட சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்குன்ற?
ம்.
நீ நான் எஜமானனா? நீ நான் நீ தான் எனக்கு சோறு போடுறவனா? சீமானுக்கு நீ தான் சோறு போடுறியா? உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு இடத்துல குறிப்பிட்ட இடத்துல கட்டி வச்சுருக்கீங்களே, அந்த மாதிரி சீமானை நீங்கள் கட்டி வச்சுருக்கீங்களா? நீ கேளு, விளக்கம் கேளு. உனக்கு உனக்கு விளக்கம் கேட்பதற்கு, அவர் கருத்துக்கு மாற்று கருத்து சொல்வதற்கு உனக்கு உரிமை இருக்கிறது. அதுக்கு முன்னாடி நீ எப்படி வீட்டை முற்றுகையிட போன? ஆ சார், இதுக்கு முன்னாடி ஒரு பேட்ச் போச்சு இல்லை, போச்சு ஃபெயிலியர் ஆகி வந்தது இல்லை, சும்மா அது ஒரு சின்ன பேட்ச்.
இல்ல, பதினஞ்சு நாளுக்கு பிந்தைய நிலையை தானே இப்போ அறிவிச்சிருக்காங்க. ம்.
யோ என்னையா நீங்கள் ஒரு பத்து பேர் போய் இது மாதிரி வந்து seeman வீட்டா நின்று அசிங்கம் பண்ணிட்டீங்க.
ம்.
நீ ஒரு பெரிய மனுஷன் வந்து பகுத்தறிவாதிங்கிற ஒரு பொ பொது வெளியில் வந்து ஓன்னு அழுகுற, ஒப்பாரி வைக்கிற. இந்த சில இடங்களில் கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம்னு ஒன்று இருக்குது தெரியுங்களா?
ம்.
சாகுல பே பண்ணிட்டோம்னா இப்போ எப்படி இங்கே வந்து இந்த ட்ரம்ஸு மோளம் பேக்கேஜ் இருக்குது, எல்லாத்தையும் எடுத்துமே அவன் அஸ்தி வரைக்கும் எடுத்து போய் நம்ம கூடயே வந்து கரைச்சிருவான். இப்போ அந்த மாதிரியான கம்பெனிஸ்லாம் வந்துருச்சுல்ல, அந்த மாதிரி அந்த பக்கம் சாவுக்கு அழுவுறதுக்குன்னு ஒரு கும்பல் இருக்குது. நம்ம போய் அவங்க காசு கொடுத்து அவங்கள வர வச்சிட்டோம்னா அவங்க அந்த மாரடிச்சு மாரடிச்சு அழுவாங்க. அந்த கும்பல் தான் இன்றைக்கி சென்னையில் போராட்டம் பண்ணுதுன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா முதல்ல ஒரு பத்து இருபது பேர் போய் பண்ணானுவான், அது ஃபெயிலியர் ஆகி போச்சு. என்னையா நம்ம பெரியார் தான் நம்மளை வந்து தூக்கி நிறுத்தி வச்சுருக்காருன்னு நம்ம சொல்கிறோம். ஒரு பத்து பேர் போய் அசிங்கம் பண்ணிட்டீங்க, அடுத்த தடவை நீயும் சேர்ந்துக்கோ. நான் நான் சொல்லிடுறேன்.
இல்லைங்க, முதல்ல அவங்க அவங்க தரப்புல கேட்டது விவாதத்துக்கு அழைச்சாங்க.
ம் ம்
விவாதத்துக்கு அழைச்சாங்க, நீங்க பொது பொது இடத்துக்கு வாங்க.
ம் ம்
seeman அவர்கள் தான் முதல்ல அழைச்சாங்க விவாதிக்கு. நான் சொல்ற தர்க்கம் பண்ணுன்னு சொல்றேன், அவர் seeman தான் சொன்னாரு.
ம்
விவாதத்துக்கு அழைப்பு விடுத்தும் வராத நிலைகள்ல தானே அடுத்த முற்றுகை வருது. நீங்க முதல்ல அறிவிச்சுட்டு ரெண்டாவது பண்ணாங்கன்னா நீங்க சொல்றதை ஏத்துக்கலாம்.
சரி. நீ யார்? உங்ககிட்ட நான் வந்து விவாதம் பண்ணுறன்ற அவசியம் என்ன? நான் என் கருத்தை சொன்னேன், நீ உன் கருத்தை சொல்லு.
இப்ப விவாதத்துக்கு அழைத்தது seeman தானே.
seeman seeman சொல்கிற எல்லா கருத்துக்கும் நீ கூப்பிட்றியா? இப்போ ஏ seeman பல விஷயங்கள் பேசுகிறாருங்க, எல்லாத்தையும் சர்ச்சையாக்கி ஏ seeman எப்போ அதை சொல்லிட்டாரு அப்படி சொல்லிட்டாருன்னு கேட்டியா?
இல்ல, இப்போ தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாருன்னா பெரியார் சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
இஸ்லாமியர்கள் குறித்து நீங்க சொன்னீங்கன்னா அதை பேசியிருக்கிறாரு.
சரி.
பே பெண்கள் அதாவது தாயானாலும் மகளானாலும் உறவு வைத்துக் கொள்வது உறவு உறவு வைத்துக் கொள்ளலாங்கிறது பெரியார் சொல்லலைங்கிறது அவங்க பார்வை.
ம்
சொல்லாத ஒன்றத்தை சொல்லி நீ அவரை இழிவுபடுத்துற அப்படின்றது அவங்களுடைய பார்வையா இருக்கு. அதுக்கு தான் அவங்க விவாதத்துக்கு அழைக்கிறாங்க.
சரி சரி. அதாவது என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம ஏற்கனவே பேசியிருப்போம். அதுக்கு என்ன அர்த்தம்?
ம்.
படித்தவர் தானே நீங்கள், என்னங்க அர்த்தம் அதுக்கு?
ம். ம்.
சொல்லுங்கள், என்னங்க அர்த்தம்
இந்த விருப்பம் விருப்பத்தோட போ அதாவது ஒருத்தவங்களோட உறவு வச்சுக்கலாம். ஆனா அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, பொறுப்பேற்க வேண்டியதில்லை.
அப்படின்னா? ரெஸ்பான்சிபிலிட்டின்னு அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஆ.
அது முழு அர்த்தத்தை அது அது இப்போ நான் ஒரு ஒரு பத்து லைனில் எழுதுனா நீங்கள் என்ன எழுதுவீங்க? இதை தமிழில் தமிழாக்கம் பண்ணி இதுக்கு அர்த்தம் கொடுங்கன்னா என்ன எழுதுவீங்க?
ம்.
அப்படி சொல்லுங்களேன்.
ம். ம்.
சொல்லுங்கள் சார்.
நீங்க சொல்லுங்க.
சொல்கிறதுக்கே கூச்சமாகுது இல்லை?
ஆ.
ஆ, கூச்சமாக இருக்கா இல்லையா?
ம்.
அதுக்கு அர்த்தம் அதானே.
ம்.
இதை நம்மளா சொன்னோம்.
இல்லை, என்ஜாய்மெண்ட் வித் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது அது தாயும் மகளையும் வச்சு வருமா, அந்த அர்த்தத்தில் நேரடியாக சொல்லப்பட்டிருக்குதாங்கிறது தான் அவங்களுடைய அவங்க தரப்பு வாதமா இருக்கு.
ம் அப்படி இன்றைக்கி பல பல ஆதாரங்களே அவங்க தராங்க. அந்த ஆதாரத்தை வச்சு நீங்கள் பேசுங்க, எடுத்துங்க. உங்ககிட்ட வந்து ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு நீ என்ன பெரிய பிடிங்கியா? யாரா நீங்களாம்? யார் நீங்கள்?
சரி, seeman அவர்கள் இன்னைக்கு கூட பிரஸ் மீட்ல சொல்றாரு, உங்க கூட யார் விவாதத்துக்கு வரணும், seeman தான் முதல்ல விவாதத்துக்கு அழைத்தது, இன்னைக்கு திருமுருகன் காந்தி மற்றவங்களாம் அழைக்கிறாங்க, அப்போ நீங்க நீங்க வந்து விவாதத்துக்கு வரணும், அதுக்கு தகுதியானவர்கள் அங்க யாருமே இல்லைன்னு ஒரே தான் சொல்றாரு.
ஆ ம் ம் சரி, அப்புறம் அப்புறம் வந்து தெரிஞ்சிருக்கலாம். ஆமாம், யாரும் இல்லை தான். வீரமணி வரட்டும் சார்.
ம்.
சரி சார், இவ்வளோ பேசுகிறீங்கள, ஐயா வீரமணி அவர்களும் seeman அவர்களும் நேரடியாக உட்காந்து பேசணும் சார். seeman அவர்களை கூட்டி வர்றது என் பொறுப்பு, வீரமணியை கூட்டி வர்றது நீங்கள் யாரா பொறுப்பேற்றுக்கிறீங்களா?
ம். அது ஏன் வீரமணி நீங்க ஸ்பெசிஃபிக்கா ஒரு ஆளை சொல்றீங்க?
ஹோல் அத்தாரிட்டி அவர் தான். இதெல்லாம் சும்மா அல்ல கேங்க, இதெல்லாம் சப் ஏஜென்ட்டு.
ம்.
மெயின் ஏஜென்ட்டை பிடிப்போம்.
ம்.
அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, அவரு பிடிப்போம். இவெல்லாம் இன்னைக்கு இங்கே இருப்பான் சார், நாளைக்கு அந்த பக்கம் போவான், இந்த பக்கம் வருவான், இதெல்லாம் விட்டுருங்க சார்.
ஏங்க, திராவிடர் விடுதலை கழகங்கிற அமைப்பு அதே அதே பெரியார் பெரியார் தான்.
சார் அவன்லாம் ஒரு பத்து பேர் சார், விடுங்க சார் அவனை. பத்து பேர் சார் விடுங்க.
இல்ல, நீங்க என்ன கேட்டகரி தகுதின்னு seeman சொல்ல வர தகுதி என்னது?
ஆ seeman உம் இந்த இன்னைக்கு இந்த எதிர்கோஷில் இன்னும் கத்துறவங்களும் ஒன்றா?
ம்.
முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு, முப்பத்தி ஆறா முப்பத்தி ஆறு லட்சம் இந்த விரல்.
இல்ல, நீங்க தகுதி இப்போ இவர் பேசுறதுல உறுதி தானே சார். இவர் சொல்ற seeman சொன்னது உண்மை தானே.
ஆமாம் ஆமாம்.
அவர் உண்மைக்கு மாற்றமா பேச போறதில்ல.
சரி சரி, நான் தான்
அதை யாரா இருந்தாலும் வெளியில எக்ஸ்போஸ் பண்றதுல இவர் தான் வரணுங்கிறது என்ன, இதுல என்ன அளவுகோல் இருக்குன்னு கேட்கிறேன்.
இல்லை ஒரு தகுதி வேணாமா சார்? இப்போ ஒவ்வொரு ஆஃபீஸில் ஒரு எம்டி இருக்கார் சார், ஒரு செக்யூரிட்டியாக ஒருத்தர் இருக்கார்.
ம்.
நேரடியாக சர்ன்னு எல்லா கேட்டையும் தந்து நேராக செக்யூரிட்டி போயிடுவாரா? சொல்லுங்கள், போவாரா?
முடியாது.
அப்புறம் அவருக்குன்னு ஒரு டிக்னிட்டி இல்லையா?
ம்.
யார் கூட பேசணுன்ற தகுதி தராதரம் அவருக்கு இல்லையா? உங்களுக்கு வேணால் இல்லாமல் இருக்கலாம், அவருக்கு இருக்குது.
ம்.
அப்போ அவர் அதற்கேற்ற நபர்கள் கூட பேசுவார்.
ம்.
வீரமணி கூட அரேஞ்ச் பண்ணுங்க, அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன், பேசட்டும்.
ம். ம்.
நீங்கள் யார்? சும்மா நீங்கள் இரநூறுவா ஊப்பி தானே.
இல்ல, அவங்க பெரியார் மீதான பற்று கொள்றவங்க. அதுக்கு அவங்கள போய் இரநூறுவா ஊப்பி ஒரு திமுக சாயலோட இதை பார்க்கணுமா
திமுக சாயல் இல்லைன்னா இது இவ்வளோ தூரம் போயிருக்கா சார் இந்த போராட்டம்?
சார்?
சார் எனக்கு இதை கேளுங்க.
பேசியவர் seeman, சர்ச்சையை தொடங்கி வைத்தவர் அவர்.
ஆமாங்க ஆமாங்க. கோவை ராமகிருஷ்ணன் எப்படிங்க வெறும் பத்து இருபது பேரோட போனார் முதல்ல?
ம்.
அதுதாங்க உண்மையான இவங்க ஸ்ட்ரென்த்து. இன்னைக்கு தருவிக்கப்பட்டது. இன்னைக்கு யார் யார் வந்திருக்கா? சின்ன தெலுங்கர்கள், பெரிய தெலுங்கர்கள்லாம் இன்னைக்கு சேர்ந்துருக்காங்கல்ல.
சார், அவங்களாம் நீண்ட காலமா பெரியார் இயக்கங்களை வச்சு நடத்திட்டு இருக்காங்க சார்.
யார் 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 பெரிய?
கோவை ராமகிருஷ்ணமா இருக்கட்டும், கொளத்தூர் மணியா இருக்கட்டும், மே பதினேழு இயக்கமா இருக்கட்டும்.
சரி, இன்னைக்கு வந்த இயக்கங்கள் பேரெல்லாம் சொல்லுங்கள். இருங்க, மே பதினேழுக்கு பெரியார் இயக்கமா?
சொல்லுங்கள்.
பெரியாருக்கா பெரியார் ஏற்றுக்கொண்ட ஒரு இயக்கம் தானே அவங்க.
பல பேரை ஏற்றுனா அதில் ஒரு ஆள் பெரியார் ராமசாமி, மற்றவங்க நான் அந்த கட்சி பேரெல்லாம் சொல்ல விரும்பலை, புரியுதா?
ம். ம். ம்.
இப்போ பெரியார் திராவிட கழகமா அந்த ஆள் கட்சி பேர் கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. பாத்திரம்டா டேய், எங்களை பிடிச்சி நீங்கள் அப்போ பதினஞ்சு நாள் ரிமாண்ட் அடிச்சா கூட பரவாயில்லடா, நாங்கள் வரணும்னு தானே வரணும்.
ம். ம்.
சும்மா ஏதோ திருவிழாவில் வந்து நின்று வேடிக்கை பார்க்குற மாதிரி வந்து கையா மையான்னு கத்திட்டு அவன் அவன் எங்க நவுந்து போனீங்களா எப்படி நாங்கள் விட்டுருவோமா? அப்போ என்ன அர்த்தம் எங்களுக்கு?
ம்.
நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பேக்கப் இருக்குன்னு நாங்கள் காட்டுறோம்.
ம்.
இப்போ இன்றைக்கி போராட்டத்துக்கு எப்படி எவ்வளோ செலவாயிருக்கும், இதெல்லாம் இவங்க செலவு பண்ணி பண்ணுவான்.
ம்.
ஆ seeman வீடு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இன்றைக்கி பாருங்கள், seeman வீட்டில் பாருங்கள், எப்படி நம்ம திருவிழா ஊருக்கெல்லாம் போனோம்னா மாமா மச்சான் வீட்டில் எப்படி ஒரு குதூகலமாக அண்ணன் தம்பிங்க அப்படி கூடி விளையாடி நல்லா ஜாலியாக பேசிக்கின்னு சாப்பிட்டு கிப்பிட்டு கறி ஆக்கு அதாக்கு இதாக்கணும். அந்த மாதிரி தடபுடலாக விருந்து நடக்குது. இவனுங்க பட்டசோறு தின்ட்டு என்னடா இது உப்பு இல்லை சப்பு இல்லை நீங்கிறானுங்களாம்.
ம். ம்.
அதனால் இது வந்துங்க, இது வந்து ஒரு செயற்கை போராட்டங்க. இது இயற்கையான உருவான போராட்டம் இல்லை.
ம்.
செயற்கை போராட்டம் எப்பவுமே பிசு பிசுக்கத்தான் செய்யும். இயற்கையான எதிர்ப்பு எப்படி தெரியுமா? பெண்கள் இன்றைக்கி எப்படி நின்றுந்தாங்க பார்த்தீங்களா? இது தனியாக நீங்கள் பெரியார் நீங்கள் வந்து கேட்டார்னு சொன்னீங்க, பெண்கள் வீதிக்கு வரணும்னாங்கள, வீதிக்கு ஆயுதத்தோடு பெண்கள் வந்திருக்காங்களா நீ பார்த்தீங்களா?
ம். ம். ம்.
அப்போது ஈவே ராமசாமி இந்த பெண் சமூகத்தை உசுப்பியதை விட எங்கள் அண்ணன் seeman உசுப்பியிருக்கிறான்னு நான் பார்க்குறேன்.
இல்ல அதான் இந்த இது முற்றுகை இது முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது seeman தானே.
ஆ அது எப்படி முட் ஆ வீட்டான வந்து கேட்டால் நான் மிரட்டுறேன், நீ ஆதாரத்தை கொடுன்னு.
இப்ப ஆதாரம் அவர்கிட்ட இருக்கா இல்லையா? ஆதாரம் அவர்கிட்ட இருக்கா இல்லையா? ம்.
ஆ மிரட்டினா பயந்துராளா நாங்கள்? ஏன்னா ஒரு சின்ன ஒரு பாக்கெட்டில் சும்மா நாலஞ்சு அல்ல கைங்க நீங்கள். ஆ உங்களுக்கு உள்ள திமிரு இருக்கும்போது இத்தனை ஆண்டுகள் கழிச்சு தமிழ் தேசியம் இங்கே வளர்ந்துருக்கிறது.
ம்.
அது சிறுக சிறுக வளர்ந்து முப்பத்தி ஆறு லட்சம் நான் வளர்ந்து நிற்கிது.
ம்.
நீ எல்லாம் ஒரு தெருவுக்கு மூணு பேர் இருப்பியா? ஒவ்வொரு ஊருக்கு மூணு பேர் இருப்பியா?
ம்.
இதில் வந்தவனோட அட்ரஸ் தெரியுமா?
இல்ல அவங்க கம்மியா கூட இருக்கட்டும்னா, அவங்க எடுத்து வைக்கிற கருத்து இது சான்று கொடுத்துட்டா பிரச்சனையே இல்லையே.
ஆ சார் சார் கம்மியாக கம்மியாக இருக்கிறவங்க பேசக்கூடாதுன்னா நான் சொல்ல வரல சார்.
ம்.
உனக்கு ஒரு எல்லை இருக்கிறது. ஒரு சீமானின் வீடு முற்றுகை என்பது தமிழகத்தில் இருக்கிற ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் பேரோட உணர்வுகளை முற்றுகையிடுவது.
ம்.
நீங்கள் வந்து சீமானுக்கு எதிராக ம் சரி ம் ம்
இல்ல அந்த இடத்துக்கு தள்ளுறது திரும்ப அந்த இடத்துக்கு தான் வரேன். இப்போ சான்று இருந்துச்சுன்னா அவர் வெளிப்படுத்தி இருப்பாரு. சான்று இல்ல அதெல்லாம் நீதிமன்றத்துல ஒப்படைக்கிறேன்.
ஏ உங்ககிட்ட ஏ ஊ ஊ உங்ககிட்ட என்னடா நான் கொடுக்கணும்னு?
இது ஒரு மலுப்பலா தான் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
யாரா நீ?
பேசியது அவர் தானே சார்.
ஆ இருக்கட்டும், நீ எஜமானரா இல்லை நீ அரசாங்கமா?
ஆ. பேசியதுக்கு அவர் தானே பொறுப்பு.
நான் தான் பொறுப்பு. நான் எங்கே எங்கே பொறுப்பாக எங்கே காட்டணுமோ அங்கே காட்டுக்கிறேன்.
ம்.
சரி, இப்படி இப்படி மழுப்பெல்லாம் இல்லை, மழுப்பெல்லாம் இல்லைன்னா கோர்ட்டா ஜட்ஜா நீ?
இது மலுப்பலா, இது மலுப்பல் மாதிரி இருக்குங்கிறதா அவங்களுடைய பார்வையா இருக்கு. ம்.
வீட்டை காட்டுறதுக்கு யாரா நீ? இன்னொருத்தன் வீட்டில் வந்து பூதே உன் வீட்டில் என்ன நடக்குது காட்டுனுவியா நீ? ஆ என் வீட்டில் நூறு சவரன் நகை வச்சுருக்கேன் நான் சொல்லுவேன்.
ம்.
ஏய் தர்றா பீரோவை காட்டுருவேன் நீ வந்து.
இது பொது வெளியில் உள்ளது. இது பேசியிருக்கான ஆதாரங்கள் பொது வெளியில் வருதா இல்லையா? அது நீ ஃபேக்குன்னு பொய்ன்னு இல்லைன்னு கூட சொல்லு, வருதுல்ல.
ம்.
அது சீமானே நொட்டினா தான் வாங்குவியா?
ம்.
சரி, இப்படி சார் இருங்க சார், இப்படி மூச்சு விட்டு பேசுகிறீங்களே சார்.
இல்ல அவங்க ஆதரவாளர்களாவது ஏதாவது பேசுறாங்களா?
ஆ, இப்போ தான் சார் கரெக்டான இடத்துக்கு வந்துக்கிறீங்க. ஆதரவாளர்கள் பேசுகிறாங்களாம் கேட்டிங்களே.
ஆ.
இந்த அண்ணாமலை அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்கார் தமிழில், தெரியல, பிஜேபி தலைவர்.
ம்.
ஏய், அந்த ஆதாரம்லாம் என்கிட்ட இருக்குது, நான் தரேன்னார்ல, போங்களும் பார்ப்போம். டேய், உண்மையான பெரியாரிஸ்டர்கள் தானே நீ? சரி, seeman பொய்யே சொல்லிட்டாரியா, அவர்கிட்ட அது இல்லவே இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் வச்சுக்கிறேன்.
ம். ம்.
ஒரு ஆள் அதை வச்சிருக்காருன்னு சொல்கிறாருல்ல, போங்க அண்ணாமலை வீடு நோக்கி போங்க, கமலாலயம் நோக்கி போங்க.
ம். ம்.
நீங்கள் ஆம்பளைங்க தானே, ஆ?
ம்.
அண்ணாமலை வேட்டிக்குள்ளே அந்த ஆதாரங்க தான் பிடுங்குங்க, போங்களேன் பார்ப்போம்.
ம்.
அப்போது அங்கே ஒரு உங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்குது, இருக்கா இல்லையா சார்? என்கிட்ட ஆதாரம் இல்லை சார், நீங்கள் கண்டுபிடிச்சிங்க சார்.
என்ன தயக்கம்?
இன்னொருத்தன் ஆதாரம் முதன்றான். என்னுடைய வாத என்னுடைய வாதத்திற்கு ஆமாம் சார், என்கிட்ட இல்லை சார், நான் பொய்யன் சார், நான் பொய்யன், இருங்க பொய்யங்க, அது முடிஞ்சிடும், உங்களுக்கு முடிஞ்சிடும்.
பேசியவரை நோக்கி தான் சார் போவாங்க. பேசியவரை நோக்கி தான் சார் போவாங்க. ம். அத அவர் சொல்லினா சொல்லிட்டா இந்த பிரச்சனை முடிஞ்சிரும்ல. ஆ.
இன்னொருத்தர் ஆதாரம் வச்சுக்கிறேன்றார், அப்போ அந்த பக்கம் நீங்கள் திரும்பணுமா இல்லையா சார்?
அண்ணாவை பத்தி பேசினதுக்கே இன்னொரு ஆதாரம் கொடுக்கலங்கிறது தான் சார் உங்களுடைய வாதமா இருக்கு.
seeman நீங்கள் கேட்டீங்களா? நீங்கள் அண்ணாவை விடுங்க, பெரியார் குறித்த ஆதாரம், ராமசாமி குறித்த ஆதாரம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்கிறாருல்ல, கேட்டீங்களா? கேளுங்க. சரி, இப்போ seeman வீட்டை முற்றுகிட்டீங்களா, அடுத்து அண்ணாமலை அவர்கள் வீட்டை முற்றுகிடுங்க, ஆதாரத்தை கூடியா.
ம்.
seeman தான் பேசிட்டு ஓட்டார், நீ வக்காலத்து வாங்கணும்ல.
ம். ம்.
இப்போ இப்போ வந்து ஒரு பெயில் எடுக்கிறோம், பாண்ட் கொடுக்குறோம், ஜாமீன்தார் கொடுக்குறோம். அந்த குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்டவர் எஸ்கேப் ஆயிரன்னு வச்சுங்க, ஜாமீன்தாரை பிடிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் சட்டம்.
ம். ம்.
ம் இப்போ இதுக்கு ஜாமீன் கொடுத்தவர் அண்ணாமலை அவர்கள். இதை போய் பிடிங்க பார்ப்போம்.
ம்.
ஏன்னா உண்மையிலே உங்களுக்கு ராமசாமி மீது அக்கறை இருந்தால் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கொச்சைப்படுத்திருக்காங்க. இந்த seeman கூட பரவாயில்ல, ஏதோ அந்த இஷ்டத்துக்கு அவர் பேசிடுவார்.
ம்.
அண்ணாமலை வந்து ஒரு ரிட்டையர்டு ஐபிஎஸ், எப்படியா என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறான்? ஒரு ஏப்பா அவர் அண்ணாமலை ஒரு அதிகாரியாக இருந்தவர், அவர் பொய் சொல்ல மாட்டாருன்னு நாலு பேர் நினச்சிட்டான்னா எவ்வளோ பெரிய அசிங்கம் இது நமக்கு, பெரியாருக்கு எவ்வளோ பெரிய இழுக்கு.
ம்.
கூட அந்த டாக்குமெண்ட்டை அப்படின்னு போய் கேளுங்களேன் பார்ப்போம்.
ம்.
சொல்லுங்கள், கேட்பாங்களா? கேட்க சொல்லுங்கள் சார், நீங்கள் நல்லாயிருக்கும், நமக்கும் தெரிஞ்சுக்கலாம்ல.
ம். ம்.
ஏன் உண்மையிலே இருக்கா இல்லை seeman அவர்கள் மாதிரியே அண்ணாமலையும் பொய் சொல்லிட்டாரா?
அது வெளிச்சி வெளிப்படுத்தி காட்ட வெளிப்படுத்தாத வரைக்கும் அது அந்த விஷயம் உண்மை இல்லைன்னு தானே புரிஞ்சு கொள்ளப்படும்.
ம் சார் நீங்கள் சார் நீங்கள் நீ இருங்க சார்.
அது சீமானா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், இவங்க ஆதாரத்தை வெளியே கொண்டு வரலன்னா அது வரைக்கும் அது அது வந்து ஒரு அவதூறாக தானே பார்க்கப்படும்.
ம் சரி சார், ஒருத்தர் ஆதாரம் வச்சுக்கிறான்றார்ல, இல்லாத ஆளுகிட்ட போய் ஆதாரம் கேட்குறீங்க.
ம்.
நீங்களே சொல்லிட்டீங்க seeman ஆதாரம் இல்லைன்னு. இல்லாதவங்ககிட்ட போய் ஆதாரத்தை கேட்குறீங்க. ஒருத்தர் இருக்குதுன்றாரு, அங்கே போகலாம் சார். என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு?
ம்.
உங்களுக்கு தேவை ஆதாரம் தானே. உங்களுக்கு ஆள் முக்கியமாக ஆதாரம் முக்கியமாக சொல்லுங்கள் சார்.
இல்ல வெளிப்பட்டு வெளியிட்டு இருக்கலாம். அவர் வீட்டை முற்றுகை பண்ணி தான் அவருக்கு கொடுக்கணுமா?
ஏங்க அவர்கிட்ட இல்லைங்க, seeman இல்லைங்க.
ஆ. இல்ல அண்ணாமலைக்கே சொல்றேன்.
ஆ ஆ
அவர் இருக்குன்னாரு, இருந்திருந்தா இந்நேரம் அவர் வெளி இந்நேரம் வெளிப்பட்டு இருப்பார்ல.
யார் கேட்டீங்க?
ம்.
இதே மாதிரி அவர் கேட்டார்னா நீ யாரா என்கிட்ட வந்து கேட்குறதுக்கு அப்படின்னு கேட்டார்னா அதால் இந்த மாதிரியான வேறு வழிகளை யூஸ் பண்ணி நீங்கள் ஆதாரத்தை வாங்குங்க சார்.
ம். ம்.
என்ன சார் இது எவ்வளோ பெரிய தப்பு இது.
ம்.
ஆதாரம் இல்லை ஆதாரம் இல்லைன்னு ஆதாரத்தை தேடி எல்லாரும் ஓடுறோம். ஆதாரத்தை அண்ணாமலை மறைத்து வைத்து கொடுத்துருக்காருல, பிடிச்சி பறித்து கேட்கணுமா இல்லையா சார்?
ம். ம்.
அடுத்த போராட்டம் அண்ணாமலை அவர்கள் நோக்கி இவர்கள் பண்ணட்டும் சார்.
ம்.
இப்போ நம்மளும் தெரிஞ்சுக்கணும்ல சார், உண்மையிலே இருக்கா இல்லையா?
ம். ம்.
இப்போ நாங்களாம் இருக்குன்னு நம்புகிறோம். ச்சே பயப்பிள்ளைக்கு பொய் சொல்லிட்டானுங்க பொழுதுப்பா, இல்லை பொழுதுப்பா, ராமசாமி ரொம்ப ஒழுக்கமாக இருந்துக்க சொல்லியிருக்காருயா.
ம்.
அக்கம் பக்கம் அப்படி இப்படி பார்க்கக்கூடாது, நம்ம சமுதாயம் கலாச்சாரம், அதுவும் தமிழ் கலாச்சாரம் மிக உயர்ந்தது, தமிழ் மொழி மிக உயர்ந்ததுன்னு சொல்லியிருக்காருயா.
ம்.
இவங்க தான் ஏன் சும்மா தமிழ் மொழி நீச பாச, நீ எவன் கூட ஒன்றாலும் போகலாம், இது பாரியா இவங்க பெரியாருக்கு எதிராக இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி சொன்னான்னு பார்த்தா கூட கூடவே இருந்த வீரமணி கூட பாரியா இந்த மாதிரி அசிங்கமாக சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி பெரியார் சொல்லவே இல்லை போலகுதியா அப்படின்னு இந்த தமிழ் சமூகத்துக்கு தெரியட்டுமுங்க.
ம். ம். ம்.
அதுக்கு ஒரு வாய்ப்பாக இது அமையட்டுமுங்க.
ம்.
தொடர்ந்து பெரியாரை வந்து அசிங்கப்படுத்துகிறானுல்ல, பெரியார் அங்கே போகலான்னாரு இங்கே போகலான்னாரு, சின்ன வயசு முழுக்க அவர் மைனராகவே இருந்தார், காவேரி ஆத்தங்கரையில் வந்து அவர் பண்ணாத சேஷ்டை கிடையாது, அது கிடையாது இது கிடையாது. ஒரு தடவை சார் இதை விட இன்னொன்று சொல்கிறானோ சார், அவர் வந்து பத்தொம்பது வயசில் காணாமல் போயிட்டாராம்.
ம்.
அவங்க அப்பா சொன்னாராம், இந்த ஒரு நாலஞ்சு பாயிண்ட்டை சொல்லி அந்த பாயிண்ட்லாம் என் பையன் இருக்கானா போய் பார்த்துட்டு வா அப்படின்னு ரொம்ப அசிங்கமாக கொச்சைப்படுத்துகிறாங்க சார்.
ம். ம்.
இதெல்லாம் இல்லைன்னு இவங்க ப்ரூவ் பண்ணிட்டோம் சார். நல்லது தானே
இல்ல சார். போற போக்குல ஒருத்தர் சொல்றான். அதுக்கு சொல்றவங்க தானே சார் அதுக்கு ப்ரூவ் பண்ணணும். இதுக்கு அவங்க மறுக்கணுமா? சொல்றவங்க தானே ப்ரூவ் பண்ணணும் சார்.
சார்? நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதா?
ஆ.
சொல்கிற சீமானாட்ட ஆதாரம் இல்லை சார்.
இல்ல சார். எப்பவுமே நம்ம இல்ல சார், ஒருத்தவங்க மேல நம்ம விமர்சனம் வைக்கிறோம்னா, அதுக்கு ஆதாரம் நம்ம சொல்றவங்கள்ட்ட தான் இருக்கணும்.
சீமா இருங்க சார். ஆ
இத நான் போற போக்குல ஒண்ணு சொல்லிடுவேன். நீங்க தான் ப்ரூவ் பண்ணணுங்கிறது எப்படி இது வாதமா இருக்கும்?
சரிங்க சார். சார் பிரச்சனை ஆகிப்போச்சு சார்.
சார், அப்போ இதோடைய நோக்கம் உங்களுக்கு உண்மைய சொல்வதா?
ம்
இல்ல ஒருவரை இழிவுபடுத்துவதா உங்க நோக்கமா? அப்படின்றது சந்தேகம் வரும் தானே?
நீங்கள் என்ன வேணாலும் சந்தேகப்படுங்க, ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுச்சு. என்ன ஆதாரம் ஒருத்தங்கிட்ட இருக்குல்ல, வாங்குங்கன்னு சொல்கிறேன்.
ம்.
இல்லை என்ன சிக்கலை? இல்லை இல்லை seeman கையால் கொடுத்தா தான் நாங்கள் வாங்குவோன்னு எதனா சத்தியம் பண்ணி வச்சுருக்கீங்களா?
ம்.
ஆ அப்படின்னு அந்த ஆதாரம் வாங்கி அது ஃபேக்குன்னு வச்சுக்கா, சீமானும் அண்ணாமலை அவர்களும் சேர்ந்தே போய் பேசியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லுங்கள்.
ம்.
இன்றைக்கி சொல்கிறீங்கள சங்கி சீமானே சங்கி சீமானேன்னு, அதை உறுதிப்படுத்திடுங்க.
ம். இல்ல என்ன சந்தேகம் இங்க இன்னொன்னு எழுப்புறாங்கன்னா, ஈரோடு இடைத்தேர்தல் வருது.
ம் ம்
அ ஈரோடு இடைத்தேர்தல்ல பாஜகவுடைய வாக்குகளையும் பெறுவதற்காக தான் seeman இப்போது பெரியார் எதிர்ப்ப கையில எடுக்கிறாரு அப்படின்ற மாரி சொல்றாங்க.
ம் ம்
ஏன்னா நேரடியாக திமுக, நாம் தமிழர் தான் இருக்கு. அந்த வியூகம் இதுக்குள்ள இருக்கா?
இல்லை, இப்போ வந்து ஈரோடு இடைத்தேர்தல் வந்த பிறகு தான் seeman அவர்கள் ஈவேராவை பற்றி பேசுகிறாரா? இல்லை, இப்போ இந்த சர்ச்சைக்குரிய கருத்து என்று சொல்லப்படுகிற இந்த படுக்கிற விஷயத்தை பேசின பிறகு தான் பிஜேபி ஈவேராவுக்கு எதிராக பேசுதா சார்? அவங்க ஒரு பக்கம் ஈவேராவுக்கு எதிராக அவங்க ஒரு சித்தாந்தத்திலேருந்து பேசுகிறாங்க.
ம்.
என்ன இந்த பக்கம் இருக்கிற தமிழர்கள் நாங்கள் ஒரு சித்தாந்தத்திலேருந்து பேசுகிறோம். ரெண்டு சித்தாந்தமும் ஒரு புள்ளியில் பெரியார் ஈவேரான்ற புள்ளியில் இணையுதுன்றதுக்காக ரெண்டு பேரும் ஒன்றுன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்.
சொல்லுங்கள். இப்போ நூறு சதவீதம் seeman பேசுவதை அண்ணாமலை அவர்கள் பேசுகிறாரா? அண்ணாமலை அவர்கள் பேசுவதை seeman பேசுகிறாரா? சார் ஒரு ஒரு ஒத்த கருத்து இருக்கும் சார், அதுக்காக ஒரே கட்சின்ற முடியுமா? இன்றைக்கி குருமூர்த்தி வந்து ஆதரிச்சார், அண்ணாமலை ஆதரித்தார், எச் ராஜா ஆதரித்தார். ஆமாம், ஏற்கனவே அவங்களுக்கும் இந்த இந்த சித்தாந்தத்தின் மீது வேறொரு கோணத்தில் அவங்களுக்கு பார்வை இருக்குது, இவங்களுக்கும் வேறொரு கோணத்தில் பார்வை இருக்குது. அதுக்காக வந்து ஒரே ஆப்ஜெக்டை நாங்கள் ரெண்டு பேரும் பார்க்குறோன்றதுக்காக ரெண்டு பேரும் ஒரே சித்தாந்தவாதிகள் சொல்ல முடியுமா? இது முட்டாள்தனம் இல்லை? நீங்கள் சொல்கிறீங்களா பகுத்தறிவு, அந்த பகுத்தறிவுக்கு அது எதிரானது இல்லை. பொதுவாக பகுத்தறிவுன்னு ஒன்றும் இல்லைன்னு வச்சுங்க, அறிவுனாலே அது எல்லாமே பகுத்தறிவு தான். இல்லைன்னா ஏய் என்ன அறிவு கெட்டவனு தான் சொல்லுவோம், ஏய் பகுத்தறிவாளர்ப்பா அவரு அப்படின்லாம் சொல்ல மாட்டான். ஒருத்தன் ஒரு தப்பு செஞ்சே என்ன அறிவு கட்ட முண்டம், அறிவுக்குதா? அறிவு கட்டவனே அப்படி தான் பேசுவோம். ஐயோ சிறப்பாக செய்திருக்காரு, ஒரு சிறந்த பகுத்தறிவாதினு அவன் சொல்ல மாட்டான். அறிவுனாலே சிறப்பானது தான், அறிவுனாலே பகுத்து பாய்ந்து அறிவது தான் அறிவு. அதால் அந்த மாதிரி நடக்கட்டும் சார். நீங்கள் பேச வந்த விஷயம் வேறு, இவங்க சொல்கிற விஷயம் வேறு சார். இன்றைக்கி வந்து பாருங்கள், இந்த சங்கி கிங்கி அவர் இவர் வந்து என்னமோ புருஷன் செத்துறா பொம்பளை அழுவாங்கல்ல.
அவர் சங்கிங்கிற தோழன்னு சொல்லிட்டார்ல, அப்புறம் ஏன் அவருக்கு அது கோவப்படணும்?
ம்,
அவர் தான் சங்கிங்கிற சக தோழன்னு சொல்லிட்டாரு.
இல்லை, ஒரு காவி துண்டுலாம் போட்டு காவி ட்ரெஸ்லாம் போட்டு சங்கி சங்கின்றாங்க. ஏற்கனவே சங்கியாக இருந்தவங்க தானே இவங்கெல்லாம். ஏற்கனவே பிஜேபி கூட உறவு வச்சு ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவங்க தானே சார். ஒன்றும் ஆர்எஸ்எஸ் ஒன்றும் வந்து ஆர்எஸ்எஸும் திக மாதிரி சமூக சேவை செய்கிற இயக்கம் தான். பிஜேபி கூட தீட்டப்படாத கட்சி இல்லைன்னு வக்காலத்து சர்டிஃபிகேட் கொடுத்தவங்க தான் சார் இவங்க.
திமுக சார், இவங்க இல்லை, இவங்க பெரியாரிஸ்டுகள் தானே.
அப்போ இல்லை இல்லை தி இல்லை தி இல்லை திமுகலாம் பெரியாரிஸ்ட் இல்லையா அப்போ?
நீங்கள் அவங்க அப்போ இந்த சமயத்தில் அவங்க திமுகவோட கூட்டணி இல்லையா, ஆதரவே கிடையாது அவங்க. சார் நீங்கள் சொன்ன பிஜேபியோட ஆதரவு இருக்கும்போது திக அப்போ ஆதரவு கிடையாதுல்ல
இல்லை, திமுகவில் இருக்கிறவங்க பெரியாரிஸ்டா இல்லையா?
அப்படின்னு அவங்க சொல்லலையே சார்.
யார் சொல்லலை?
அவங்க பெரியாரிஸ்டுக்கெல்லாம் சொல்லு, பெரியாருடைய கொள்கைகளை சிலவற்றை ஏற்றுக்கிறோம்னு சொல்கிறாங்க.
ஆமாம், பெரியாருடைய கொள்கை ஏற்றவன் தான் பெரியாரிஸ்ட்டு.
ம் பெரியாரிஸ்டுக்கும் இதுக்கும் அவங்க அவங்க ஒரு வேறுபாடு வச்சிருக்காங்க. இயக்க அரசியலுக்கும் கட்சி அரசியலுக்கும் வேறுபாடு வச்சிருக்காங்க.
ம் ம் இல்லை, அவர் தான் இல்லை.
ரெண்டையும் நம்ம குழப்பிக்கிறோமான்னு ஒரு கேள்வி சந்தேகம் இருக்குல்ல.
திமுக திமுகவை இயக்கியது பெரியாரிசமா இல்லையா? அப்படி சொல்லுங்கள். வேறு விஷயங்களோட இருக்கும்.
ம்
திமுகவை இயக்குவது பெரியாரிசமா இல்லையா? ஐயோ எனக்கு பின்னாடி என்ன ஆகுமோ நான் நினச்சேன், ஆனால் எனக்கு பின்னாடியும் ஸ்டாலின் அவர் இருக்கலாம் திராவிடத்தை காப்பாற்றுவதற்கு அப்படின்னு சொன்னதெல்லாம் பொய்யா?
ம்
என் தலைவன் வைகோ சார் சொன்னார், அது பொய்யா?
ம் ம்
எனக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போ திராவிட மாடல் ஆட்சினாங்களா, அது பொய்யா? ஆ, திராவிடம்னா பெரியார் தானே, அதையாவது ஒத்துக்கிறீங்களா இல்லை ஏன்பா அதுவும் சும்மா பண்ணுறீங்களா?
ம் ம்
இப்போ நடக்கட்டும் சார். இன்றைக்கு எது நடந்ததோ இல்லையோ, இன்றைக்கு ஈவே ராமசாமி மீது ஒரு பார்வை வந்திருக்கு சார். இதை வச்சு தானே எங்களை ஏமாத்துனீங்க.
ம் அந்த பார்வை இன்றைக்கி உடைந்திருக்குல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்.
ம்.
அதுக்கு ஒரு சில தமிழர்கள் இங்கே டேமேஜ் படுத்தப்படுறாங்க, பரவாயில்ல.
ம்.
இந்த இனத்திற்காக ஒரு சில டேமேஜ் ஆவதையும் அவங்களை ஏற்றுக்குவதற்கும் தயாராக இருக்கிறாங்க.
இல்லை, களஞ்சியம் விகடனுக்கு ஒரு பேட்டி தந்திருக்கிறாரு.
ம்
அதில் சொல்லும்போது, நாங்கள் இவ்வளோ ஆண்டுகளாக தமிழர் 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 அரசியல் பேசிகிட்டு இருக்கிறோம். விஜய் வந்து கொள்கை தலைவராக பெரியார் அறிவிச்சிருக்காரு, இதுக்கப்புறம் நாங்கள் விடமாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்போ விஜயோடைய அரசியல் வருகை, விஜய் தன்னுடைய பெரியார கொள்கை தலைவராக அறிவிச்சது தான் seeman இந்த இடத்தை நோக்கி தள்ளியிருக்கா.
என்னங்க, விஜய் வந்த பிறகு தான் வந்து seeman அவர்கள் பெரியாரை பேசுகிறாரா?
இந்த அளவுக்கு வெளிப்படையாக பேசினது இந்த இதுக்கு அப்புறம் தானே.
ஏங்க, விஜயோட கொள்கையும் சீமானோட கொள்கைன்னா விஜய் சீமானோடலாம் வந்திருக்கணும். அது பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் ஏங்க ஏங்க
இல்லை, விஜய் வந்து த பெரியார கொள்கை தலைவராக அறிவிச்சது தான் seeman இந்த இடத்தை நோக்கி தள்ளிச்சா.
சார், அவர் விஜய்லாம் சொல்ல சார், யாரோ சொல்லியிருப்பாங்க, அதை சொல்லியிருப்பார் சார். நீங்கள் ஏன் அவ்வளோ டீப்பாக போகிறீங்க அதுக்குள்ளே? இப்போ என்ன ஒரு பத்தொம்பது பெரியார் புக்கு படிச்சிருப்பார் அவர்? சொல்லுங்கள்.
அவர் கட்சியினுடைய கொள்கையை முதன்மை கொள்கை, அதாவது கொள்கை தலைவராக அறிவிச்சிருக்கிறார்களா?
என்னமோ சார், என்னமோ அவர் சொல்லிட்டார் சார். நீங்கள் வந்து நீங்கள் ஒட்டுமொத்தமாக வந்து உங்களோட உள்நோக்கம் வந்து விஜயை ப்ரைஸ் பண்ணணும், சீமானை மட்டம் தட்டணும்லாம் நினைக்காதீங்க. சீமானுங்கிறது தனிப்பட்ட seeman இல்லை, ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் பேர். அதை ஞாபகம் வச்சு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தனும் பேசுங்க.
ம். ம்.
செருப்பு பிஞ்சிரும் ஒவ்வொருத்தனுக்கும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு நூறு பேர் இருப்பான்.
ம்.
ஆ அந்த நூறு பேரும் ஒவ்வொரு ஊரில் பிரச்சனை பண்ண ஆரம்பித்தா நாடு தாங்குமா?
ம்.
அதைத்தான் நீங்கள் விரும்புகிறீங்களா?
seeman அதை தான் விரும்புகிறாரான்னு அவங்க சைடில் ஒரு பார்வை இருக்கு.
ஆ எது?
பேசிட்டு ஆதாரம் கொடுத்திருந்தா இந்த இது அவங்க இந்த இதோட முடிஞ்சிருக்கும்.
ம் ம் ஏய், நீ யார் ஆதாரம் கேட்கறதுக்கு?
நீ இழுத்தடிக்கிறது இல்லை, நீங்க சொல்லாத இது ஒவ்வொரு ஊர்லயும் இந்த பிரச்சனை நடக்கிறதுக்காக தான் அந்த நோக்கத்துல seeman வெளிப்படுறாரா?
ஆ இப்போ அப்போ இப்போ நடந்ததா? இந்நேரம் நடந்திருக்கணும்ல. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பத்து பேரை கூட்டின்னு பஸ் ஏறி வந்துடுற கார் எடுத்துக்கின்னு. ஆ இப்போ இங்கே நின்று ஃபோன் பண்ணால் கோயம்புத்தூரில் இருக்கிற தோழர்கள் அந்த வீட்டை முற்றுகையிடுங்கன்னா நடக்காதே?
ம்.
நடக்குமா நடக்காதா? அதை செஞ்சாரா சீமானு?
ம்.
இது வந்து ஒரு கருத்தியல் புரட்சி. இது ஒரு சண்டைன்னு வச்சிங்களேன், ஒரு நாலு நாளில் இவன் நாலு பேர் அடிக்க, அவன் நாலு பேர் அடிக்க, இந்த பக்கம் ஒரு நாலு எஃப்ஐஆர், அந்த பக்கம் ஒரு நாலு எஃப்ஐஆர், அதோடு முடிஞ்சிடும். இது முடியக்கூடாது அப்படி. அதற்காக தான் இந்த பக்கம் அமைதி காக்கப்படுகிறது.
ம்.
இல்லைன்னா தமிழ்நாடு முழுக்க இவங்கெல்லாம் எங்கேருந்து வரான் பாரு, அங்கங்கே ஒரு முற்றுகை போடுங்கன்னா ஈஸியாக நடந்துடும். அது அப்படி நடந்து இந்த போராட்டம் முடிந்து விடக்கூடாது. இது ஒரு கருத்தியல் புரட்சி. இந்த புரட்சி மென்மேலும் மெருகேறி மெருகேறி ஒரு தெளிவு தமிழர்களுக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அமைதி.
ம். இப்போ இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சிக்கு பேர் வர காரணமே சோவும் குருமூர்த்தியும் தான், இவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து தொடர்ந்து வைக்கப்படுது.
ம்
seeman அவர்களே நீங்கள் மறுத்திருக்கிறாங்க.
கூட வா சரி, கூட வாங்கி கொடுக்கும்போது இவங்க கூட இருந்தாங்களாம்மா? வாங்கி கொடுக்கும்போது கூட யாருன்னா புரோக்கருங்க யாருனா இருந்தாங்களா? இவங்கன்னா புரோக்கரா? இவங்களுக்கு எப்படி தெரியுமா சார்? இப்போ எல்லா அரசியல் தலைவரும் இப்போ இப்போ எல்லாம் சொல்கிறாங்களே, சோவுக்கும் கருணாநிதிக்கும் வந்து எதிர் எதிர்னு. ஒரு விதத்தில் கூட்டணி பிஜேபி கூட அமைக்கிறாங்க. அப்போ கருணாநிதி அவர்கள்ட்ட கேட்குற, ஜோதிடத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதா?
சோ திடத்தில் நம்பிக்கை இருக்கிறதா? ஜோதிடத்தில் எனக்கு சோவின் திடத்தில் நம்பிக்கை இருக்கிறது. என்னது இது?
ம். ம்.
எனக்கு சோ அவர்கள் திடத்தில் நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு சொன்னவங்க தானே சார் இவங்க.
ம்.
என்னமோ இவங்களுக்கு வந்து எப்பா பிஜேபியா ஐயோ ஆர்எஸ்எஸ்ஸா ஐயோ அப்படின்னு இருந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க.
ம்.
ஆ, இன்றைக்கு அரசியலுக்காக இது பயன்படுத்தப்படுகிறது.
ம்.
சரி, நான் என்ன கேட்குறேன், ஒரு படி மேலே போய் அப்படின்னா பிஜேபி வந்து மானுட இனத்திற்கு எதிரான கட்சியா? ஆர்எஸ்எஸ் பற்றி திருமாவளவன் ம் இருக்கட்டும், என்ன இப்போ அதுக்கு இருக்கட்டுங்க.
சொன்ன அதை சொன்னவரும் seeman தானே? அதை சொன்னவரும் seeman தானே? ம். ம்.
ஏங்க ஒருத்தர் ஒரு நூறு விஷயங்கள் பேசுகிறேன்னா உங்களுக்கு வேண்டிய விஷயங்களை எடுத்துங்க. எல்லா விஷயங்களும் அவர் சொல்கிறபடி தான் கேட்டு நடங்கணும்.
மானுடத்துக்கு எதிரானவர்னு சொன்ன பிஜேபியும் பிஜேபி சார்ந்தவர்களும் தான் நீங்க சீமானுக்கு ஆதரவாக வராங்கன்னா
ம் seeman போய் ஆதரவு கேட்டாரா? எப்பா எனக்கு ஆதரவு கொடுங்கப்பான்னு. சார் ஒரே விஷயத்த ரெண்டு பேரும் பேசுகிறோம். ஏம்பா அவர்கிட்ட என்கிட்ட கூட ஆதாரங்குதுன்றேன்.
ம். ம்.
எதிரிக்கு எதிரி நண்பன் போயேன் பின்னா போ.
ம்.
ஆ என்னமோ நீங்கள் வந்து நீங்கள் தான் வந்து உலகத்தை உய்விக்க வந்த காங்கிரஸ் மாதிரியும் பிஜேபி வந்து உலகத்தை வந்து அழிக்க வந்து மனித இனத்தை அழிக்க வந்து அணுகுண்டு மாதிரிலாம் பேசுகிறீங்க.
ம்.
இதெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் வந்து குண்டு செட்டில் குதிரை ஓட்டலாம்.
ம்.
அந்த பக்கம் போயிட்டா ஏன் உங்கள் பிஜேபி இப்போ திமுக அலுவலகத்தை டெல்லியில் திறக்கிற போது அப்போ நொட்டலையா உங்களுக்கு?
ம்.
நட்டாவை கேட்டிங்களே, ஏங்க மோடி அவர்களை கூப்பிட்றீங்க, ஒரு இந்தியாவின் பிரைம் மினிஸ்டர், சரி அந்த ஆள் புண்ணியத்தில் தான் இடம் கிடச்சிருக்கு கூட வச்சுப்போமே, ஒரு மோடி அவர்களை கூப்பிட்டீங்க, நட்டாவை ஏன் போய் நொட்டினீங்க?
ம்.
நட்டா யார்?
ம்.
பிஜேபியின் தலைவர் தானே. ஆ ஏன் சோனியாவை கூப்பிடல? ஏன் ராகுல் அவர்களை கூப்பிடல? அப்போ உங்களுக்கு தேவை ஏற்படுகிற போது நீங்கள் அதை பயன்படுத்திப்பீங்க.
ம். ம்.
வெங்கையா நாயுடு சிலையை திறப்பது, இது கருணாநிதி அவர்களை சிலைப்பதற்கு சிலையை திறப்பதற்கு ஒருத்தன் கூட கிடைக்கலையா? நாயுடு என்ற பேரோடு வருகிற வெங்கையா நாயுடு தான் கிடைச்சாரா?
ம்.
இது அந்த காயினை வெளியிடுவதற்கு ராஜ்நாத் சிங் தான் வந்தாரா? ராஜ்நாத் சிங் சொன்னாரா என்னை கூட்டு போய் கருணாநிதி சமாதியை காட்டு, அந்த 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 லைப்ரரியை காட்டுனாரா? என்னது இது? அப்போல்லாம் உங்களுக்கு ராஜ்நாத் சிங் சங்கியா தெரியல, வெங்கையா நாயுடு சங்கியா தெரியலையா? இப்போ சங்கி சங்கின்னு கத்துறானுல்ல.
ம்.
ஒரே ஒன்று என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டாரு, உடனே சங்கி லிஸ்ட்டில் சேர்த்துட்டீங்களா? அப்போ அது திமுகவை யார் சங்கின்னு சொன்னவங்க இவெல்லாம் எங்கே போயிருந்தான்? அப்போ எங்கே சார் போயிருந்தானுவா? கேட்டால் சொல்லுங்கள் சார்.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.